வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போறோங்க. முதல் டாபிக், பாஜக கூட்டணியில் இணையும் தேமுதிக ஒரு கேள்விக்குறி, பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சமூக வலைதளத்தில் பரவிக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மூன்று கூட்டணிகளை வந்து நம்ம பார்த்தோம். நாம் தமிழர் கட்சியை விட்டுறலாம், நாம் தமிழர் கட்சி இல்லாம மூன்று அணிகளை வந்து நம்ம பார்த்தோம். திமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி. இதுல அதிமுக தலைமையிலான கூட்டணியில அதிமுக என்ன நினைச்சாங்க தெரியுமா? பாஜக இருந்து வெளியே வந்துட்டோம்னா திமுக கூட்டணி டமார் ஆகும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக என்ன நினைச்சாங்களோ எதுவுமே நடக்கல. பல தொகுதிகளில் டெபாசிட்டை வந்து இழந்தாங்க அதிமுக. அந்த அதிமுக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருந்தாங்க? தேமுதிக, அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம், எஸ்டிபிஐ, இவங்க தான் அதிமுக கூட்டணியில இருந்த கட்சிகள். இப்ப பழனிசாமி அவர்களுக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல பார்க்க முடியுது. அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய தேமுதிக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி பாஜக பக்கம் போறதுக்கான பிளான்ல வந்து இருக்காங்க, பாஜகவை நோக்கி தேமுதிக நகர்ந்துக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தி வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? மத்திய பட்ஜெட் வந்து வெளிவந்துச்சுல, இந்த மத்திய பட்ஜெட்டை திமுகவும் கடுமையாக எதிர்த்தாங்க, அதிமுகவும் கடுமையாக எதிர்த்தாங்க. தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, தமிழ் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கடுமையாக எதிர்த்தாங்க. ஆனா அதிமுக கூட்டணியில அதிமுக மட்டும்தான் எதிர்த்தாங்க. தேமுதிக மத்திய பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. குறிப்பா மத்திய அரசாங்கம் இந்த பட்ஜெட்ல தமிழகத்தை புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, அதை தேமுதிக மென்ஷன் பண்ணவே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தேமுதிக என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, மக்கள் வந்து யாரை தேர்ந்தெடுத்தாங்க? நாற்பதுக்கு நாற்பது எம்பிக்களையும் இந்தி கூட்டணியை வந்து செலக்ட் பண்ணாங்க. அதனுடைய ரிசல்ட் தான் இப்போ வந்து இந்த பட்ஜெட்டு. அதனால இனி வரக்கூடிய தேர்தலில் மக்கள் பார்த்து வந்து ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து யாருக்கு ஓட்டு போட்டால் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள்லாம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஸ்பீச் கொடுத்திருந்தாங்க. அப்ப அதிமுக பட்ஜெட்டை எதிர்க்குது, அதிமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக பட்ஜெட்டை வந்து எதிர்க்கலை அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதனை தொடர்ந்து தான் இபிஎஸ் அவர்கள்ட்ட ஒரு ரிப்போர்ட் வந்து போயிருக்கு, தேமுதிக பாஜக பக்கம் நகர்ந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் போனதாகவும் அதற்கு இபிஎஸ் வந்து பயங்கர ஒரு கவலையில இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப சோகமான ஒரு செய்தி கிடைச்சிருக்குங்க. என்னன்னா, கேரளாவில் வயநாடு இருக்கு பார்த்தீங்களா, வயநாடுல மிக கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மதியம் ஒரு மணி நிலவரப்படி நாற்பத்தி ஏழு பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற சோகமான செய்திங்க. ஐநூறு குடும்பங்கள் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவுல ஆயிரம் பேருடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வந்திருக்கு. தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளாவில் பயங்கர மழை வந்து பெஞ்சுக்கிருக்கு, கனமழை வந்து பெஞ்சுக்கிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கரெக்டா நள்ளிரவு ரெண்டு மணிக்கு வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. சூரல் அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதிங்க, அந்த மலைப்பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலச்சரிவு அதிகாலை ரெண்டு மணிக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. மீட்பு பணிக்கு வந்து நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அடுத்த ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் நான்கு முப்பது அதிகாலை நான்கு முப்பதுக்கு இன்னொரு இரண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்து ஏற்பட்ட இரண்டு நில நிலச்சரிவு காரணமாக பல குடும்பங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டரை வந்து இந்த மீட்பு பணிக்கு பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மீட்பு பணியில இப்போ வரைக்கும் இருநூத்தி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் களம் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கேரளாவுடைய சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி நிலைமை எப்படி இருக்கு, அந்த மீட்பு பணி எந்த லெவலில் போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. இந்த நிலச்சரிவில் இறந்து போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய குடும்பத்துக்கு தன்னுடைய ஆறுதலை வந்து பிரைம் மினிஸ்டர் தெரிவிச்சிருக்காரு. இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு நிதி உதவியாக ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னும், பாதிக்கப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா, காயம் அடைஞ்சிருக்காங்களே அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். வால்பாறையிலையும் நம்ம தமிழ்நாட்டில் வால்பாறையிலையும் நிலச்சரிவாங்க, ரெண்டு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இது வந்து ரெண்டாவது டாபிக். பாதிக்கப்பட்டவர்கள் விரைவாக அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கலாம். இது செகண்ட் டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கன்னா பட்ஜெட், சென்னை மாநகராட்சியுடைய பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா? சென்னையில் மாநகராட்சியில் தொழில் வரியை முப்பத்தி ஐந்து விழுக்காடு வரைக்கும் உயர்த்த முடிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் மதிமுகவுடைய கவுன்சிலர்கள் சில பேர் அந்த பட்ஜெட் நகல் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியை நம்ம சில மீடியாக்களில் வந்து பார்க்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் வரைக்கும் மாதம் வந்து சம்பாதிக்கிறாங்களே அவங்களுக்கு வந்து வரி இல்லை. இருபத்தி ஓராயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து நூற்றி எண்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு தொழில் வரி. இதே முப்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்களா மாசத்துக்கு, அவங்களுக்கு முந்நூற்றி பதினஞ்சு ரூபாயிலிருந்து நானூற்றி முப்பதாக தொழில் வரி உயர்த்தப்பட்டிருக்கு. நாற்பத்தி ஐயாயிரத்துலேருந்து அறுபதாயிரத்துக்குள்ள சம்பாதிக்கிறாங்களே அவங்களுக்கு அறுநூத்தி தொண்ணூறு ரூபாயிலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு உயர்த்தப்பட்டிருக்கு தொழில் வரி. சொத்து வரியை உயர்த்திட்டீங்க, மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க, இதனை தொடர்ந்து இப்ப தொழில் வரியும் உயர்த்தினா என்ன பண்றது அப்படின்னு பொதுமக்கள் பயங்கரமான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்ப எதிர்கட்சிகளான பாஜக, அதிமுக எல்லாம் கடும் கண்டனத்தை பதிவு செய்யறதையும் பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.